Hello friends, welcome to En Veettu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். நான் ப்ரெட்டை வச்சு ரோல் பிரெட் ரோல் வந்து பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஆறு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய ஓரத்துலலாம் கட் பண்ணிடலாம். என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கலாம். மைதா மாவு ரோல் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த க்ரம்பிள்ஸ் வேண்டி இருக்கு, அதை எடுத்து எடுத்துக்கலாம்.
ரோல் பண்ணி எடுக்கிறதுக்கு
அடுத்து இந்த பிரெட்டெல்லாம் பிச்சு போட்டுடலாம்.
என்னம்மா பண்ணுற?
ஆ
அதை வச்சு தான் ரோல் பண்ண போகிறேன்னு.
வரேன் சொல்கிறேன். எதை வச்சு இப்போ ரோல் பண்ணலை நான்.
ம்,
ரோல் பிரெட் ரோல் தான் பண்ண போகிறேன். பட் வந்து வேற மாதிரி மெத்தடில்.
சரி, வேற மாதிரி மெத்தடில்.
ஆமாம், எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டேன். இப்போ ஒரு முந்நூறு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏ வேக வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை இது கூட சேர்த்துக்கங்க.
கேஸ் ட்ரபுள்காரங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்குங்க.
ஏன்
ஆமாம், உருளைக்கிழங்கு போட்டில் போடுறோம்.
உருளைக்கிழங்கு துருவுன கேரட் இதையும் சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து இதுக்கு தேவையான மசாலா ஜாமான்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, தனி மல்லி தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா.
வத்தல்
இது எல்லாமே இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்கு. இது வந்து கரம் மசாலா. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு மாதிரி பரட்டி எடுத்துடணும்.
இப்போ கையில் லேசாக எண்ணெயை தடவிக்கலாம். குட்டியோண்டு உருண்டை
அம்மா உருண்டன்னு
இந்த மாதிரி உருண்டை எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிக்கணும்.
ம் கொலக்கட்டை மாதிரி.
கொலக்கட்டைக்கு பிடிப்போம் இல்லையா, அது மாதிரி பிடிக்கணும்.
ம்
இப்படியே வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்ச இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். ரோல் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை டிப் பண்ணுறதுக்கு மைதா மாவு மைதா மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு நிறையா இருக்கிறதுனால மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன் மைதா மாவு. இந்த மைதா மாவில் கொஞ்சம் வத்தப்பொடி, கொஞ்சம் உப்பு ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் கட்டியாக கலந்துக்கலாம். இப்போ இந்த மைதா மாவு கலக்கி வச்சிட்டேன். இதில் இப்போ இந்த ரோலை டிப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த தூளில் ஒரு பரட்டு பரட்டிடலாம். இந்த ரோலில் திருப்பி இன்னொரு இந்த மைதாவில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு இந்த தூளில் ஒரு பரட்டி பரட்டி எடுத்துடலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். என்ன காஞ்சிச்சான்னு பார்த்துக்கிறேன். ஆ என்ன காஞ்சிடுச்சு.
காஞ்சி.
இப்போ இந்த ரோலை ஒன்று ஒன்றா உள்ளே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். வேகட்டும்.
ம்
ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே சைஸாக அப்படியே உருட்டியே உருட்டி விட்டுருங்களா.
தூங்கினவனை அங்கிட்டு பிரட்டி விடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி.
ஆமாம், அது மாதிரி. ஆ இப்போ வெந்துடுச்சு, எடுத்துடலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு.
இதே மாதிரி எல்லா ரோலையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஒரு டிப்பு. என்ன ஆச்சு?
சூப்பராக இருக்கு.
இல்லை வேலை.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.